இப்ப இந்த ஆத்மா பேய், அதாவது ஒரு உயிர் பிரியும் பொழுது அது ஆத்மாவாக உடலை விட்டு வெளியே போகுங்கிறது நாங்க படிச்சிருக்கோம். முதல்ல இந்த ஆத்மா உடல்ல இருந்து எப்படி வெளியேறும் ஒரு உயிர் பிரியும் பொழுது, அதை பத்தி சொல்லுங்க.
ஆத்மா என்றது பல வகையில் இருக்கு, பல தருணங்கள் இருக்கு. ஒரு 18 வயசு, ஒரு 25 வயசுன்னு வச்சுங்களேன், ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்காரு, அகாலமான மரணம் அடைஞ்சிடறாரு. அது ஆணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். அந்த மாதிரி ஆத்மா இப்போ ஒரு அகாலமான முறையில ஏதோ ஒரு பெரிய விபத்துலையோ ஏதோ ஒன்று அடைஞ்சு இறந்துறாருனாக்கா அந்த ஆத்மா இப்போ எங்க போகும்? சசாசி என்றது என்னன்னா அந்த கிரகம் பேர் சசாசி, மூன்றாவது கிரகவாசி பேர். கோர யுகத்துல இருக்கிற அத்தனை ஆத்மாக்களும் போக மாட்டாங்க. புரியல?
இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, இறந்த ஆத்மாக்களை ஒரு ஃப்ரேம்ல வந்து காட்ட முடியும்.
கண்டிப்பா கொண்டு வர,
அதாவது ஒரு அகால மரணம் அடைந்த ஒரு சிறுவர்களா இருக்கலாம், டக்குன்னு ஒரு எதிர்பாராத விபத்துல வந்து உயிரிழந்தவர்களை வந்து அவர்கள் கண் முன்னாடி இப்ப அந்த ஆத்மாக்களால பேச வைக்க முடியுமா உங்களால?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா
அவங்க என்ன பேசுறாங்கன்னு உங்களால சொல்ல
அது பண்ண முடியாது, அது தப்பு. அதை கொண்டு வரலாம். அது அந்த பேச வைக்கிற சக்தி எப்படின்னாக்கா, இந்த மந்திரம் தந்திரம் இந்த சூனியம் இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, இது உலகத்துல கிடையவே கிடையாது. வேதங்கள் மட்டும்தான் எல்லாமே நடக்கும். நம்ம முன்னோர்கள் விட்டு சென்ற வேதங்கள் இருக்கிறனாலதான் இந்த ஜீவன் இன்னமும் ஓடிட்டு இருக்கு. பாபாஜி 1 லட்சம் பணம் வாங்கிட்டாரு, பாபாஜி அந்த பொண்ணை கைப்பற்றி இழுத்துட்டார், எத்தனையோ போன் கால், எவ்வளவு மேட்டர் வருது, முண்டை எடுத்துருவேன், தலையை எடுத்துருவேன்,
அப்ப நீங்க குறிப்பா சொல்றது போலியானவர்களை நம்ப.
எந்த பிரச்சனைனாலும் கொண்டு வா, அந்த பிரச்சனை முடிச்ச பிறகுதான் நீ பணம் கொடுக்கணும். அவன் தான் உண்மையான பாபா, அவன் தான் உண்மையான நீ சொல்ற மந்திரவாதியோ தந்திரவாதியோ, நீ யாரை சொல்றியோ அவன் அப்பதான் அவன் தான் உண்மையானவன். தலைச்ச புள்ள மண்டையோட எடுத்து அது அவ்வளவு சூழல் உள்ள விடுவானா?
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் nemili Baba. Baba வணக்கம்.
நமஸ்காரம். 100 ஆண்டுகால நோடி இல்லாம ஜீவிதத்துல எல்லாரும் வாழணும். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சமயம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நல்லா இருக்கேன்.
ஸோ உங்களை சமூக வலைதளங்கள் மூலமாக மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, உங்களோட பேச்சுக்களை கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நாங்கள் அந்த ஆன்மீகத்தில் பலர் பேசுகிறாங்க. சிலர் பேசுறது நம்பும்படியாக இருக்கும், சிலர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, நம்ப தகுந்த இல்லாத மாதிரி இருக்கும். இப்போ உங்களுடைய பேச்சில் பல விஷயங்கள் வந்து ரசிக்கும்படியாக இருக்கும் பொழுது இந்த ஆன்மீகம் சார்ந்த சில விஷயங்கள் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். இப்போ இந்த ஆத்மா அப்படிம்பாங்க, அந்த பேய், அதாவது ஒரு உயிர் பிரியும் பொழுது அது ஆத்மாவாக உடலை விட்டு வெளியே போகுங்கிறது நாங்கள் படிச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த ஆத்மாக்கள் அடுத்ததா அந்த பூந்தோட்டத்தை அடையும்பாங்க. சிலர் வந்து அந்த ஆத்மாக்கள் வந்து சாந்தி அடையாம பேய்களாக பிசாசுகளாக சுத்துங்கிறாங்க. முதல்ல அந்த ஆத்மா உடல்ல இருந்து எப்படி வெளியேறும் ஒரு உயிர் பிரியும் பொழுது, அதை பத்தி சொல்லுங்க.
நான் இதை சம்மந்தமாக பல ஊடகங்களுக்கு நிறைய சொற்பொழிவு பண்ணியிருக்கேன். ஆத்மா என்றது பல வகையில் இருக்கு, பல தருணங்கள் இருக்கு. முதல்ல கிரகங்கள். கிரகங்கள் போது அது ஈவிக்கிற நேரங்கள். இப்போ ஒரு ஆத்மா வந்து ஒரு 18 வயசு, ஒரு 25 வயசுன்னு வச்சுங்களேன், ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்காரு. ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது அகாலமான மரணம் அடைஞ்சிடறாரு. அது ஆணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். அந்த மாதிரி ஆத்மா இப்போ ஒரு அகாலமான முறையில் ஏதோ ஒரு பெரிய விபத்துலையோ ஏதோ ஒன்று அடைஞ்சு இறந்துறாருனாக்கா அந்த ஆத்மா இப்போ எங்கே போகும்?
இப்போ எல்லாரோட கேள்வி அதான், அந்த ஆத்மா எங்கே போகுன்றது தான் கேள்வி. அந்த ஆத்மா வந்து இருக்கும், அது வந்து அது அந்த அந்த மாதிரி கோர விபத்தில் இருக்கிற அந்த ஆத்மா பெயர் சசாசி. அது அது நிறைய இப்போ ஊடகத்துக்கு நிறைய பேசுறது இல்லை. ஏன்னா இது என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு தப்பான பாதைக்கு எடுத்துட்டு போறாங்க சில பாபாக்கள். இப்போ சசாசின்றது அந்த கிரகம், இப்போ நான் பேசும் அந்த கிரகத்தை தெரிஞ்சுப்பாங்க அவங்க. இந்த கிரகத்தில் இந்த மாதிரி இருக்குதா, அப்போ அதை எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு அவங்க தேவை. அதனால நிறைய விஷயங்கள் நான் நேரில் நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ பரவாயில்ல, இது ஒன்று சொல்றேன். சசாசி, சசாசின்றது என்னன்னா அந்த கிரகம் பேர் சசாசி, மூன்றாவது கிரகவாசி பேர். இது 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 கோர யுகத்தில் இருக்கிற அத்தனை ஆத்மாக்களும் போக மாட்டாங்க, போக மாட்டாங்க. அவங்களுக்குன்றது ஒரு பிண்டம் இருக்கு, பிண்டம், அது பிண்டம் கூட சொல்ல முடியாது, அது ஒரு தருணம் இருக்குது. வெல் இல்சு அப்படின்வாங்க. அதாவது இறந்த ஒரு ஆத்மா எந்த ஒரு, அதாவது எப்படி சொல்லுவாங்க, போயிட்டு வீட்டை விட்டு போயிட்டு வர அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆத்மா திரும்பி வர, அதாவது நபர் ஆத்மா செத்துடுறாரு. அது எப்படி வரும்னா கோரமாக தான் வரும். அது அந்த வீட்டை தான் அடையும். ஆனால் அந்த வீட்டை அடையுதுன்னு சொன்னா அது யாரும் தொல்லை பண்ணாது. அந்த ஆத்மா யாரும் அது இந்த பயம் புத்தலாம் பார்த்தீங்களா, அந்த பயமும் கிடையவே கிடையாது. சினிமா கிடையாது இது, பயம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. புரிஞ்சுங்களா? நம்ம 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 தாய் இங்கே இருக்காளே, நம்ம தந்தை இங்கே இருக்காளே, இந்த மாதிரி நம்மளை வந்து பார்ப்பாங்க அவங்க, அவ்வளோதான். நம்ம வந்து பார்ப்பாங்க, அவ்வளோதான். சில சில தருணங்கள்ல கிரகம் மாறுது பார்த்தீங்களா, அந்த அமாவாசை பௌர்ணமி சில அப்போதான் அவங்க ஆக்ரோஷம் அடைவாங்க. அது வந்து இயல்பு, அது இயல்பான தருணம் அது. அந்த அந்த மாதிரி ஆத்மாக்களை நம்ம ஒரு ஃப்ரேம் மூலியமா இறந்து போயிடுறாங்க இல்லையா, இறந்துடுறாங்க. அந்த ஆத்மா இறந்துனாக்கா நம்மளை பார்க்க வராங்க. ஐயா என் பிள்ளை இறந்துட்டான், என் மகன் இறந்துட்டா, என் கணவர் இறந்துட்டா, என் மனைவி இறந்துட்டா, என் குழந்தை எடுத்து போச்சுன்னு சொல்ற வராங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு என்ன பண்ணுவோம்னா ஒரு ஃப்ரேம் இருக்கு, அந்த ஃப்ரேம்ல நம்ம அந்த ஆத்மா வர வைக்கலாம். இது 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 அவங்க அவங்க கண்ணு முன்னாடியே வர வைக்கலாம். அம்மா இது உங்க குழந்தையா பாருங்க, இது உங்க நபரா பாருங்க. இது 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 வந்து ஊடகங்களுக்கு நான் சொன்னதே கிடையாது இது வரைக்கும். ஏன்னா அது வந்து அது வேற மாதிரி கொண்டு போயிடுறாங்க, அதை உடனே பெருசாக கொண்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி ஒண்ணுமே கிடையாது அது. புரியல?
இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, இறந்த ஆத்மாக்களை ஒரு ஃப்ரேம்ல வந்து காட்ட முடியும்.
கண்டிப்பாக கொண்டு வரலாம்.
அதாவது ஒரு அகால மரணம் அடைந்த ஒரு சிறியவர்களா இருக்கலாம், டக்குன்னு ஒரு எதிர்பாராத விபத்துல வந்து உயிரிழந்தவர்களை வந்து அவர்கள் கண் முன்னாடி இப்ப அந்த ஆத்மாக்களால பேச வைக்க முடியுமா உங்களால?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அவங்க என்ன பேசுறாங்கன்னு உங்களால சொல்ல
அது பண்ண முடியாது, அது தப்பு. அதை கொண்டு வரலாம். அதை அந்த பேச வைக்கிற சக்தி எப்படின்னாக்கா, அவங்க அவங்க ஒரு 5 பேர் வந்திருக்காங்க, அவங்க சொந்தக்காரங்க வந்திருக்காங்கன்னா அவங்ககிட்ட உத்தரவு கேட்கலாம். அம்மா இந்த ஆத்மாவை எப்படி இருந்துச்சு, எப்படி போச்சு, என்ன நடந்ததுன்னு கேட்க வைக்கணுமா? அந்த 5 பேர்ல அவங்க அவங்க கேட்கணும். அவங்க இப்போ என் மேலே ஏற்றுங்க, அந்த ஆத்மா ஏன் மேலே ஏற்றுங்க, அவங்க சொல்லணும், அவங்க உத்தரவு கொடுக்கணும். அவங்க உத்தரவு கொடுக்கும்போது நம்ம அதை ஏற்றலாம். என்ன அவங்க கிட்ட ஒரு அவங்ககிட்ட அவங்க ஒரு வீடியோ எடுப்பாங்க. இப்போ அவங்க யாரு என்ன, அது இறந்து போன நபர் யாரும் தெரியாது, சரிங்களா? அவங்க வீட்டில் என்ன நமக்கு தெரியாது. அது அவங்களுக்கு அவங்க கிட்ட கரெக்டாக பேசுவாங்க. அந்த அந்த ஆத்மா பேசும், இதுதான் இது பேரா, இந்த பேரா, எப்படி நடந்தது, அவங்க அம்மா பேர் அவங்க பேசும், அவங்க அப்பா பேர் பேசும், அவங்க அப்பானா அப்பா கிட்ட பேசும். புரியுது நான் சொல்றது புரியுதுங்களா? அது வர வைக்கலாம், வர வச்சு பேச வைக்கலாம்.
அது மாதிரி நீங்க எத்தனை சம்பவங்கள் பார்த்துருக்கீங்க?
அது கண்ணே, இதாவது எனக்கு 46 வயசு ஆகுது, நல்லா கேட்டுங்க. 46 இப்போ நடந்துட்டு இருக்குது. நான் வந்து இந்த ஊடகன்றது இப்போ வந்தது. நான் கோவளத்தை சேர்ந்தேன். கோவளத்தில் என் பேர் நெமிலி பாபா. நெமிலி பாபா பட்டம் இப்போ கொடுத்தாங்க. என் பேர் சங்கிலி மஸ்தான் பாபா. நான் வந்து மேட்டுக்குடியோட 38வது சீடர், சரிங்களா? நான் ரொம்ப பழைய ஆள், எவ்வளோன்னு சொல்ல முடியாது, ரொம்ப பழைய ஆள். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்து 7 வயசுலேருந்து நான் எங்கள் பாபா கூட இருந்தவன். 16 வயசுல குருவா மாறினவன். எனக்கு 46 வயசு. நான் இப்போ என்னன்னு சொல்ல முடியும்? என்னன்னு உங்கள்கிட்ட என்னன்னு சொல்ல முடியும் சம்பவத்தை? டெய்லி இதே சம்பவம் தான்.
ஐ மீன் கணக்குல இல்லாத அளவிற்குங்கிறீங்க.
கணக்கு இதுல கணக்கே வராதுங்க. இதுல கணக்கே வர பண்ணிட்டு
சரி, இப்போ நீங்க அந்த மாதிரி ஆத்மாக்களை ஒரு ஃப்ரேம்குள்ள
எல்லா ஊருக்கும் போயிருக்கேன். நான் போகாத ஊரே கிடையாது, நான் பண்ணாத வேலையே கிடையாது. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நான் பண்ணும்போது ஒண்ணு பண்ணுங்க, நீங்க நேர்ல வந்துருங்க. அப்ப வந்து பாருங்க எத்தனை பேர் ஜனங்க வராங்க, அவங்க அவங்களோட அவங்க அவங்க என்ன குறை சொல்றாங்க. இப்ப நான் கூட தான் ஒரு பெரிய பிரம்மாண்டம் காட்டலாம், பிரம்மாண்டமா. அது அந்த பிரம்மாண்டம் எதுக்கு எனக்கு ஒன்றும் புரியல. அந்த பிரம்மாண்டம் என்ன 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 அது யூஸ் என்ன ஆகுதுன்னு எனக்கு தெரியல. அதை என்ன பண்றாங்க நான் சொல்லட்டுமா? அந்த பிரம்மாண்டம் ஏன் காட்டுறாங்கன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்காக காட்டுறாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. புரியுதா? அது இருக்குது, இது இருக்குது. உனக்கு உங்க வீட்டில் வந்து இப்போ இந்த மந்திரம் தந்திரம் இந்த சூனியம் இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இது உலகத்துல கிடையவே கிடையாது. உலகத்துல அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடையாது. மந்திரம் தெரிஞ்ச எனக்கு, மந்திரம் தெரிஞ்சல, மந்திரம் தெரிஞ்சு எனக்கு சொல்றல. இப்போ இந்த வீட்டோட மதிப்பு எவ்வளோ இருக்கும்? நீ சும்மா சும்மா நீ வந்திருக்கல, எத்தனை கார் கீழே இருந்தது? ஒரு 2 கார் நிற்குதா?
ஒரு
வெளியே இருக்கிற அதுவும் என் கார் தான், சரியா?
ஆமா,
இந்த மாதிரி மூணு பில்டிங் இருக்குது எனக்கு. ஒரு பில்டிங் கிடையாது, 3 பில்டிங் இருக்குது. மந்திரம் தெரிஞ்சு எனக்கு இன்னும் நான் மந்திரம் பண்ணி நானே பெரிய ஆள் இல்லாம ஆயிடலாமே.
இன்னொரு 10 பில்டிங் மாத்திட்டு. ஆமா,
மந்திரம் தெரிஞ்சு நானே ஆயிடலாமே, கரெக்டா? அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சூனியம் தந்திரம் மந்திரம் கிந்திரம் ஒண்ணுமே கிடையாது. வேதங்கள் மட்டும்தான் எல்லாமே நடக்கும். புரியுதா? அந்த அந்த நம்ம முன்னோர்கள் விட்டு சென்ற வேதங்கள் இருக்கிறனால தான் இந்த ஜீவம் இன்னமும் ஓடிட்டு இருக்கு. இதுல மந்திரம் பண்ற தந்திரம் பண்ற இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது கண்ணு. அதெல்லாம் ஒண்ணு. தயவு செய்து மக்கள், நான் உலக மக்களுக்கு நான் அன்றிலிருந்து இதான் சொல்லுவேன், உங்களுக்கு நீங்க திருந்தாத வரைக்கும் நாங்க எல்லாம் நல்லா தான் இருப்போம். நீ எப்ப என்ன கேள்வி கேட்ப? நீ எப்ப என்ன கேள்வி கேட்ப? நீ என்ன அது நான் சொல்லியிருக்கேன். எல்லா பேட்டிகளை பாருங்க, எல்லா பேட்டியும் சொல்லியிருப்பேன் நான் அதை பத்தி. என்கிட்ட வரல, முதல்ல என் பின்னாடியே பாரு.
இந்த பாபாவோட பின்னணி பார்த்துட்டு வா, இவர்கிட்ட போனா நடக்குமா நடக்காதா? நீ இப்படி சொல்ல பாபா கிட்ட, பாபா முதல்ல என் வேலையை முடி, நான் இந்த வேலைக்கு நான் வந்திருக்கேன், இந்த வேலையை நீ முடிச்சு கொடு, நீ கேட்காத நான் 2 மடங்கு தரேன். எப்படி சொல்லலாம்?
வேலையை முதல்ல
என் வேலையை முடி, நான் என் கஷ்டத்துக்கு வந்திருக்கேன், என் கஷ்டத்தை நீ முடி, புரியுதா? நீ கேட்கறத நான் 2 மடங்கு தரேன், நீ ஏன் முன்னாடி போய் கொடுக்குற? புரியுதா? நான் 1000 சொல்லுவேன். நீ ஒரே ஒன்னும் இல்லப்பா, ஒருத்தர் வராரு, இங்க வராரு, என்னை பார்க்க வராரு, அவர் கஷ்டம் நான் 1000 சொல்லி அவரை வந்து இது பண்ணுவேன். புரியுதா? ஏன் பண்றேன்? பணத்துக்கு பண்றேன்.
பணத்துக்கு
கரெக்டா? அப்படி போனா அது பணம். நீ ஏன் கொடுக்குறேன்னு நான் கேட்கிறேன், நீ ஏன் கொடுக்குற? நான் அந்த பாபாஜி கிட்ட போனேன், நான் இந்த சாமியார் கிட்ட போனேன், நான் அந்த மாதாஜி கிட்ட போனேன், ஏன் போற? ரைட்டு, ஏன் கொடுக்குற? எனக்கு தான் பவர் இருக்குல்ல, நான் சத்தியசாலி தானே, ஜி ஜும்பா அப்படின்னு வந்துடும்ல எனக்கு, சத்தியசாலி தானே. அப்ப அது சவால் விட அவங்ககிட்ட, இந்த பெரிய பாபா ஆச்சா, ஏன் பாபா நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன், இந்த வேலை எனக்கு பண்ணி கொடுன்னு சொல்லல, அதானே உண்மை.
புரியுது.
அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு, அதாவது எனக்கு வந்த தகவல் சொல்றேன், ஒருத்தர் அது நான் பேர்லாம் சொல்ல யாரும் நான் பாருங்க, நான் வந்து தேசிய சொல்றேன், நான் யாரு சாப்பிட்டோ கீட்டோ உங்க வேலை நீங்க செய்றீங்க, உங்க கிட்ட அவங்க வராங்க, நீங்க வேலை செய்றீங்க, அவ்வளவுதான். நான் உங்களை பேரோ எனக்கு அதுல நாட்டமே கிடையாது. புரியுதுங்களா? அப்பாயின்மெண்ட்டுக்கு 5000 ரூபாய் 1 hour பேசுறதுக்கு, புரியுதுங்களா? அந்த பூஜை புரஸ்காரம் ஏதோ ஏதோன்னு சொல்றாங்க, அது ஏதோ அது ஒரு 20,000 ரூபாய், 30,000 ரூபாய், 50, அவங்க அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி.
பரிகார பூஜைக்கு
ஆள் நல்லா இருக்கானா, கார்ல வந்தானா அவனுக்கு ஒரு அமௌண்ட், பைக்ல வந்தானா அவனுக்கு ஒரு அமௌண்ட் அப்படின்னு போட்டுறாங்க. இந்த முட்டாள் பையன் என்ன பண்றான், நம்ம கஷ்டத்தை இருந்தா போதும்னு சொல்லிட்டு பணத்தை குத்துறான். அவன் போனே எடுக்க மாட்டான். அதுக்கு ஒரு கதை சொல்றான். என்ன சொல்றான்? நீ இதை பண்ணிட்டு அதை வந்து பூஜை பலிக்கல, உனக்கு புரியுதா? இதை செஞ்சு அதை தான் அது பலிக்கல, நீ தீட்டு பட்டுச்சு, நான் சொன்ன மாதிரி நீ செய்யல அப்படின்னு சொல்லிட்டு அவனை ரொம்ப பேசுனா உன்னை நான் வந்து மதத்தாலே காலி பண்ணிடுவேன், உன் குடும்பத்தை சூனியம் வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவனை பயமுறுத்தி விட்டுறான். அவன் ஓடி போடுறான்.
இந்த மாதிரி ஏமாத்துறவங்க அதிகமா இருக்காங்க அப்படின்னு நீங்க எச்சரிக்கிறீங்க.
நிச்சயமா என்ன கூட நம்பாத நான் சொல்றேன் உன்னை. ஏ முட்டாள், என்ன கூட நம்பாத, என் பின்னாடியே பாரு. ஒருத்த ஒரு வருஷம் இருக்க முடியாது இந்த ஃபீல்ட்ல. கூட எப்ப வந்தது இந்த மாதிரி யூடியூப் எப்ப வந்தது? எத்தனை வருஷம் இருக்கும்?
ஒரு 10 வருடத்துக்குள்ளதான்.
10 வருஷம் இருக்குமா? 46 வயசு எனக்கு. 7 வயசுல இருந்து நான் கோலத்தை சேர்வேன். எனக்கு பின்னாடி போய் செக் பண்ணி போயிட்டு கோலத்துல சங்கிலி பாஸ்டர் பாபா யாருன்னு கேளு, நேரா கேட்டு விடுவாங்க.
புரியுதா? ஒரு வருஷம் அதை தாக்கு பிடிக்க முடியாது. இப்போ என்ன பண்றாங்க தெரியுமா கண்ணு? இன்னைக்கு ஃபேஷன் என்ன தெரியுமா? நல்லா கேட்டுக்க, ஃபேஷன் இது நானே கண்ணால பார்த்தது, அதால சொல்றேன். வயசான ஒரு தோட்டம் ஒன்று போட்டுக்கிறாங்க, நல்லா கேட்டுக்க. ஏதாவது ஹோட்டல்ல வேலை செய்றவங்க, எங்கேயோ வேலை செய்யற செக்யூரிட்டி வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு வருமானம் பத்த மாட்டேங்குது. ஒரு பட்டையும் கொட்டையும் ஒரு சங்கிலி ஒன்று போட்டுக்கிறாங்க, மத்தையில போய் பிடிச்சி உட்காந்துக்கிறாங்க. ஏ அதரா, புரியுதா இல்லையா? ஏதாவது ஒன்று சொல்றது அவனை பாபா நம்பிடுது. ஜன எங்க மேல நீ குறை சொல்லாத கண்ணு, எங்க மேல நீ குறை சொல்ல முடியாது.
மக்கள் கண்மூடித்தனமா போய் தான்
நீ கண் முடித்தவன் ஏன் போற? நீ ஏன் போற? நான் சொல்றது தெரிஞ்சானே? சவால் விடு கண்ணு. சிங்கப்பூர்ல எனக்கு ரெண்டு ஐயா இருக்காங்க. என்னுடைய கஸ்டமர் பாத்துக்கோ, சிங்கப்பூர்ல தினமும் என்கிட்ட பேசுவாரு, தினமும் என்கிட்ட பேசுவாரு. நான் கேட்கவே மாட்டேன். ஆனா அன்னதானத்துக்கு பணம் அனுப்புவாரு. நான் இது கேட்டதே கிடையாது அவர்கிட்ட. நான் யாரும் கூட அவர் சொல்றது கிடையாது. பேட்டியை பார்த்துட்டு அனுப்புவாரு. யாருக்கிட்ட போய் நான் அன்னதானம் பணம் இது வரைக்கும் கேட்டது கிடையாது. எப்படி கொடுக்குறாங்க? யூஎஸ்ல எனக்கு ஆள், எனக்கு எனக்கு வந்து உலக மக்கள் ஃபுல்லா ஆளுங்க இருக்கிறாங்க. எங்க இருந்து பணம் அனுப்புவாங்க எனக்கு தெரியாது. எப்படி கொடுக்குறாங்க? காரணம் நான் போய் பாபாஜி நான் சக்திசாலி, நான் அப்படி பண்றேன் நான் சொல்லி வாங்கிடுறான். நான் என்னோட வேலை அங்க என்ன நடக்குது, அவன் கொடுத்த வேலை எப்படி செஞ்சிருக்கேன், அதை நீ கொஞ்சம் சிந்திக்கணும். அவங்களால அந்த வேலை நடந்தாதான் அந்த அந்த நன்கொடை கொடுக்குறாங்க. புரியுதா இல்லையா? இது இருக்கா இல்லையா? இந்த கேள்வி இருக்கா இல்லையா?
நீங்க எதுக்காக வரீங்களோ அது நடக்காம நீங்க பணத்தை கட்டி ஏமாறாதீங்க.
அதுதான் சொல்றேன். நீ பாரு, ஆத்மாக்களை என்ன மாதிரி ஆத்மாவும் சரி, அது இறந்த ஆத்மா, தருண ஆத்மா, எந்த ஆத்மாவும் சரி, கிரகவாசிகள் எந்த மாதிரி கிரகம் இருந்தாலும் சரி, எதை வேணாலும் சொல்லு, நான் நேரில் பண்ணி காட்டுறேன், நேரில் பண்ணி காட்டுறேன். வா கோலத்துல வந்து பாரு. கோலத்துல ஒரு தர்கால வந்து இரவு நேரத்துல இந்த பாபாஜி என்ன செஞ்சிட்டு இருக்கா, சாங்கியம் என்ன புரியுதா? இறந்த ஆத்மாக்கள்னா என்ன, எந்த ஆத்மா எந்தெந்த வகைப்படும், எந்தெந்த கிரகத்துல பேச வைக்க முடியும், இதெல்லாம் வந்து பாரு. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லு, புரியுதா? பாபாஜி 50,000 கேட்டாரு. இந்த யூடியூப்ல உனக்கு இப்போ என்ன ஆயிடுச்சுக்கண்ணே, இப்போ என்ன பண்றாங்கன்னாக்கா, பாபாஜி 1 லட்சம் பணம் வாங்கிட்டாரு, பாபாஜி அந்த பொண்ணை கைப்பற்றி இழுத்துட்டார், அது கமெண்ட்ல போடுறான். அது யாரு நினைக்கிற?
உங்களுக்கு எதிராளியா இருக்கவங்க.
எது எனக்கு எதிரே கிடையாது. எனக்கு யாருமா எதிரி? எனக்கு யாரும் எதிரி கிடையாது.
அப்ப
எனக்கு எனக்கு என் வேலை செய்ய விரும்பாதவன், புரியுதா?
உங்க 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 வளர்ச்சியை விரும்பாத. ஆமா.
இது மாதிரி பேசுறதால அவங்க வந்து எத்தனையோ போன் கால் எவ்வளவு மேட்டர் வருது.
அப்ப நீங்க
முண்டை எடுத்துருவேன், தலையை எடுத்துருவேன். நான் இன்னைக்கும் என் கார்ல தான் போய் நிற்கிறேன், புரியுதா? ஒரே ஒரு டிரைவர் தான். இன்னைக்கும் என் கார் தான் போய் நிற்குது. நான் ஒரே ஆள் தான். 10 வருஷம் சொல்லுகிறேன், என்னை வெட்டிடுவேன் வெட்டிடுவேன்ட்டு, தலையை வெட்டிடுவேன், கையை வெட்டுவேன். 10 வருஷம் சொல்லி தான் இருக்கிறாங்க. 10 வருஷம் நான் சுத்தி தான் இருக்கேன். நான் சுத்தினே தான் இருக்கிறேன். நான் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, புரியுதா?
இப்ப நீங்க குறிப்பா சொல்றது போலியானவர்களை நம்பாதீங்க.
போலி தயவு செய்து கண்ணே, தயவு செய்து சொல்றேன், உலக மக்கள் உங்களுக்கு தான் சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எந்த பிரச்சனைனாலும் கொண்டு வா. அந்த பிரச்சனை முடிச்ச பிறகுதான் நீ பணம் கொடுக்கணும்.
அவன் தான் உண்மையான பாபா, அவன் தான் உண்மையான நீ சொல்ற மந்திரவாதியோ தந்திரவாதியோ, நீ யாரை சொல்றியோ அவன் அப்பதான் அவன் தான் உண்மையானவன். இது வந்து என்னோட கருத்து. நான் உன்னை கேட்கறேன், பறவை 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 என்ன வரும்?
பறவை அறுத்து ரத்தம் தான் வரும்.
அடுத்து என்ன வரும்? அதுக்கு அது அது என்ன வந்து நீ வந்து அதை தில்லி எடுப்ப புள்ளி எடுப்ப அது எனக்கு புரியல. அது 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 ஒரு பேட்டி பார்த்தேன் நான். பறவை நான் வந்து இந்த குயிலை அறுத்தா நான் அதுல வந்து ஒரு மை செய்வேன். என்ன அது குயில் அறுத்தா அது உசுறு தானே, உசுறு தானேப்பா அது. குயில் அதுவும் ஒரு பறவை தானே. பறவையில போய் என்ன எடுப்ப நீ? மை என்ன எடுப்ப? தலைச்ச புள்ள மண்டை ஓட எடுத்து அது முதல்ல சூடாட்ட உள்ள விடுவானா? சூடாட்டில் உள்ள விடுவாங்களா இருபதுல? அதை நீ ஏன் நம்புற? தலைச்ச புள்ள மண்டோட மைய எடுத்து மையத்தை என்ன பண்ணுவேன்? மைதான் வைக்கணும், கல்ல மைதான் வைக்கணும். என்ன பண்ணுவேன் சொல்லு, வேற என்ன பண்ணுவேன்? ஏன் உங்களுக்கு புரிய, நான் சொல்ல வர்றது புரிய புரியாது உங்களுக்கு? எவ்வளவு வருஷம் ஆச்சு? 20 வருஷம் இந்த ஆசிரமம் நடத்தி நான் 20 வருஷம் 20 வருஷம் பண்ணுவேன். நான் பெரிய ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை கூட்ட போறோம். ஏழை ஏழை மக்களுக்கு நம்ம வந்து சாப்பாடு போட போறோம். 20 வருஷத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். புரியுதா? சும்மா இன்னைக்கு நேற்று நான் வந்து இது உட்காந்துட்டு இல்ல. நீ உனக்கு என்ன வேணும்? செத்து போன ஆத்மா பத்தி தெரிஞ்சுக்கணுமா? எங்க வீட்டுல ஒரு ஆத்மா இருக்குது, என் தம்பி செத்துட்டான், எங்க அண்ணன் செத்துட்டான், எங்க அண்ணன் என்கிட்ட பேச வைக்க முடியுமா? அது உனக்கு தெரியணுமா? இல்ல எனக்கு 10 வருஷம் குழந்தை இல்ல, என்னை வந்து நாங்க போடாத இடமே கிடையாது, போயிட்டு வந்துட்டோம், எங்களுக்கு குழந்தை இல்ல, நான் குழந்தைய பார்க்கணும், அது பார்க்க வைக்கணுமா? அதை பத்தி அதை நிக்க வைக்கணுமா? அந்த மிராக்கல் என்னன்னு தெரியுமா உனக்கு? நான் வந்து ஒரு பெரிய படம் எடுத்தேன், அந்த படத்தை நஷ்டமாயிடுச்சேன், நான் பாபா ஒரு பெரிய படம் 5 கோடி 10 கோடி படம் எடுத்தேன், படம் எடுத்தேன்னு சொல்றியா? ஒரு நாளாவது உன் கிரகத்தை பாத்தியா? உன்னை கிரக, அதாவது திறமைன்றது வேற கண்ணு, திறமைன்றது வேற, புரியுதா? கடவுள் அணுகு வந்து கண்டிப்பா இருக்கணும். இருந்தா மட்டும்தான் எதுலையுமே நீ வந்து ஜொலிக்க முடியும். இல்ல உன்னா ஜொலிக்க முடியாது. புரியுதா? நஷ்டமாயிடுச்சுன்னு வர, தொழில நஷ்டமாச்சுன்னு வர, எதிரிகள் தொல்லைன்னு வர, கடன் மனைவிக்கு பிரச்சனைன்னு வர, மனைவி வரா, கணவன் தொடர்புல இருக்கிறன்னு வரா, அதே புருஷன் வரா, என் மனைவி உனக்கு தொடர்புல இருக்கிறன்னு வரா. புரியுதா இல்லையா? தம்பிக்காரன் வந்து அண்ணனை சூனிய வைக்கின்றான், அண்ணகாரன் வந்து தம்பி சூரியன் கிடையவே கிடையாது. அவனை சொல்லி சொல்லி அனுப்புறது நானு. டே சூரியன் அது எப்படி அது ஒன்றும் புரியல, அது எப்படி எனக்கு ஒன்றும் புரியல. அப்ப நம்ம யார வேணா சூரிய வச்சிடலாமா?
அது எப்படி அப்படி ஆகணும் அப்படின்னா நீங்க உங்களுக்கு பிடிக்காத எல்லாரும் மேலே வச்சேன்னா எல்லாரும் மேலேயும் வச்சு
ஒருத்தர் வந்து சாவண்டிதான், ஒருத்தர் சாவண்டிதான். அது ஏன் இந்த ஜனங்கள் நம்ம என் ஜனங்களுக்கு, நானும் தமிழ்நாட்டை சேர்ந்தவன் தான், நானும் தமிழன் தான், நான் தமிழ் மண்ணில் பிறந்தவன் தான், புரியுதா? அதாவது எனக்கும் அந்த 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 உரிமை இருக்குதான் நான் சொல்ல வரேன். நீ ஏன் அது உனக்கு புரியாதா? வந்து பாருங்க, எத்தனை எத்தனை பேர் வராங்க, அவங்க அவங்க என்னன்னு சொல்லிட்டு போறாரு பாரு.
அதை பார்த்துட்டு அப்புறம் சொல்லு. கெட்ட தருணம்ன்றது எத்தனை வகை இருக்கு தெரியுமா? 13 வகை இருக்குது. இதை பத்தி நான் இப்ப சொல்ல முடியும். ஆனா அப்படியே அது அப்படியே என்ன பண்றான் தெரியுமா? அவன் புடிச்சிக்கிறான், தவறான பயில போயிடான்.
புடிச்ச தவறான வழியில பயன்படுத்த.
யாரு இப்ப எல்லாமே கேட்பாங்க. நான் அதனாலதான் நேர்ல வா, யாரு பாதிக்கப்பட்ட வா நேர்ல, உனக்கு சொல்லித்தரேன் என்ன செய்யணும், எப்படி நீ இதுல மீண்டு வரணும், எப்படி பண்ணா நீ மீண்டு வருவ, உனக்கு ரகசிய காப்பீடு ஒண்ணு இல்லப்பா. ஒருத்தர் சொத்து உள்ளவர் இறந்துடுறாரு, சொத்து உள்ளவர் இறந்துடுறாரு, சொத்தோட பத்திரம் யாருக்கும் தெரியாது. உண்மைதான். எத்தனை பத்திரம் மேல கண்டுபிடிச்சிருக்கு தெரியுமா? இறந்தவரை வர வச்சு யார் மேல அவங்க பசங்க கூப்பிடுங்க, வாப்பா உட்காரு, உங்க அப்பாவை நான் வர வைக்கிறேன், அந்த பத்திரத்தை போய் தேடு, கரெக்டா சொல்லுவாங்க. அந்த பத்திரம் அங்கதான் இருக்கும், அந்த பத்திரம் அங்க இருக்கும். எத்தனை அம்மா கண்டுபிடிச்சிருக்கோம் தெரியுமா? என்ன தெரியும் உனக்கு? கெட்ட தரங்கள் ஆத்மாவை பத்தி என்ன தெரியும் உனக்கு? உனக்கு என்ன தெரியும் கேளு, முதல்ல கேட்டுட்டு செய். எது செய்யறதுனாலும் கண்மூடி நான் சொல்றது எல்லாத்தையும் நம்பிடாத, நான் சொல்றது என்ன அனைத்தையும் நம்பிடாத, கண்மூடித்தனமா எதுவுமே நம்பிடாத. உலகத்துல இந்த மாதிரி ஒரு கடையை அப்படின்னா நான் கடவுள், அப்படின்னா நான் கடவுள், கடவுளை வழிகாட்டி தான் நான். வேதங்கள் வாயில ஓதுறதுனால, வேதங்களை ஓதி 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 பண்ணதால தருணங்கள் தெரியுது, அவ்வளவுதான். கிரகவாசி தெரியுறாங்க, அவ்வளவுதான். புரியுதா உனக்கு? கிரகவாசிகளை பத்தி நீ நான் நீ நான் இவர் இவர் இந்த உலகத்துல பிறந்த அத்தனை யாரா இருந்தாலும் கிரகவாசில பிறக்கவே முடியாது. ஒரு கிரகத்துலதான் பிறகு அந்த கிரகம் நீ நிர்ணயிக்கும். நீ இப்படி இந்த நேரத்துல இந்த இதுல இப்படி, இந்த நேரத்துல இந்த காலத்துல நீ இப்படி, அதுதான் நிர்ணயிக்கும். புரியுதா?
இப்ப மந்திர தந்திரங்களால மாத்த முடியாது. ஏமா
மந்திரம் ஒண்ணு கிடையாதுமா, மந்திர தந்திரம் ஒண்ணு கிடையவே கிடையாது.
புரியுது பாபா. இப்ப நீங்க வந்து ஆன்மாக்கள் அந்த அது சார்ந்து இரவு நேரங்களை நான் என்ன பண்றேங்கிறத நேரடியா வந்து பாருன்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா
நம்ம அடுத்த முறை வந்து அதை நேரடியாவே பார்க்கும் பொழுது இன்னும் சில விளக்கங்கள்லாம் கிடைக்கும்.
ஒண்ணு இல்லை கண்ணு. இறந்த ஒரு ஆத்மா, இறந்தது ஒரு ஆத்மா தராங்க, அதை பூத ஒண்ணுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
சில பேர் வருவாங்க, ஐயா எங்களால முடியாது வயசானவங்க அப்படி பண்ணுவோம், அந்த பூத உடல் செட் பண்ணுவாங்க, ரெடி பண்ணுவாங்க. அந்த பூத உடல ஏத்தலாம். அதுக்கு ஒரு வழி இருக்குது, பூத உடல ஏத்தக்கூடிய வழி இருக்குது, நிறைய இருக்கு கண்ணு. இதுல ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. நான் அதாவது இந்த மந்திரம் தந்திரன்றது இது குரான் கிடையாது, இது பகவத்கீதை கிடையாது, இது பைபிள் கிடையாது. அதையும் தாண்டி வேதங்கள், வேதம்னா வேதம் என்ன? வா உட்காரு, உட்காந்து உட்காந்து கேளு, வேதம் என்ன சொல்லித்தரேன். உன் பேர் அந்த வேதத்தை படி, நீயே படி. உன் எப்படி சரஸ்வதி உட்காரா பாரு, லட்சுமி கரசி எப்படி வருது பாரு, ஐஸ்வர்யம் எப்படி வருது பாரு, தொழில் வரிசை எப்படி வருது, உனக்கு எப்படி நடக்குது, அதெல்லாம் நீயே கத்துக்கலாம்.
வா வரப்பு சொற்பையில வந்து உட்காரு. சொற்பையில வந்து வந்து உட்காரு, உனக்கு தெரியும். எங்கேயோ ஓடுற சூடாட்டுற மண்டா கொண்டாடி ஓடுற. என்ன நான் தான் வேஷம் போட முடியும்? நான் செயின் போட்டு வந்தான், 50 கிலோ செயின் போட்டு வந்தான். இப்ப போறது இல்லையா செயின்? இப்ப நான் செயின் போடுறது இல்லையா? நான் செயின் போடுறதா நான் மாமான்னு காட்டுமாண்ணா உனக்கு?
புரியுது.
நான் செயின் போடுறதா மாமான்னு காட்டுமா? வா ஒரு நாள் பயணி என் கூட. உங்க நல்லா கேட்டுக்கோ, எனக்கு எந்த ஆசை பாசம் கிடையாது. உங்களை நோக்கி தான் நான் வந்துட்டு இருக்கிறேன். நான் சாகிற வரைக்கும் வந்துதான் இருப்பேன். எப்படி சாகிற வரைக்கும் வந்துதான் இருப்பேன் உங்களை நாடி. நான் யாருக்கு இருக்கேனே, எனக்கு பயம்ன்றதே கிடையாது உலகத்துல, இறைவனை தவிர. இறைவன் மட்டும்தான். உன்னை சரி பண்ணாம விடவே மாட்டேன்.
சரி பாபா, நம்ம இதை நீங்கள் அடுத்த முறை வந்து நேரில் வந்து பார்க்க சொல்லியிருக்கீங்க. அந்த ஆத்மாக்கள் குறித்து ஆத்மாக்கள் பேசுகிறத குறித்து நம்ம நேரில் இன்னும் வந்து பார்க்கும் பொழுது இன்னும் நிறைய கேள்விகள் கேட்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களுடைய இந்த வீடியோட கண்ணோட்டத்தில் பொதுமக்களை ஏமாற வேணாம்னு எச்சரிச்சிருக்கீங்க.
நிச்சயமா.
நம்ம அடுத்த காணொலியில் சந்திப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி பாபா.
நன்றி நன்றி. உலக மக்களுக்கு எல்லாருக்கும் 100 ஆண்டு நமஸ்காரங்கள். நோடி இல்லாம வாழுங்க எல்லாரும். நன்றி, நமஸ்காரம்.